ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to Shiva Sharanam channel. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு thanks, பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்க்கெட்டில் ஈஸியாக அவைலபிள் இருக்கிற நிறைய சத்துக்கள் நிறைந்த எல்லோ pumpkin masala. இந்த அரசாணிக்காய் ஸ்வீட்டாக இருக்குங்கிறக்காக நிறைய பேர் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சைடிஷ் ஸ்வீட்டாக இருக்கே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க pumpkin coconut masala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கூடவே இந்த மஞ்சள் poosani நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். முதல்ல இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு 300 கிராமுக்கு pumpkin எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் கடுகு, 2 காஞ்ச மிளகா, பெரிய வெங்காயம் 1, கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், துருவன தேங்காய் 1 கப், எண்ணெய் 3 டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. இந்த ரெசிபிக்கு முதல்ல கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். அப்புறம் கடுகு தாளிக்க போடுறோம். அப்புறம் உளுந்து பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா எல்லோவாக வந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகா அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஆனியன் போட்டு கருவேப்பிலை போட்டு எல்லாம் ஃப்ரை பண்ணலாம். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற pumpkin பாருங்கள், ரொம்ப பொடியாக போயிடக்கூடாது, கரைஞ்சிரும். ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸ்கின்னெல்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்கின் இல்லாமல் வச்சுக்கணும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். ஆனால் ஃபுல்லாக மூழ்கிற மாதிரி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக இருந்தால் போதும், அதே தண்ணி விட்டுக்கும். மூடி வச்சு ஒரு 2-3 மினிட்ஸ் வேக வச்சிடலாம். அப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டு நல்லா கலந்து விட்டு இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வேகிற அளவுக்கு கலந்து விட்டு வேக வைக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இதெல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் முதலையே ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பால் இது கூட ஊற்றிடலாம். இது விட்டமின் ஏ நிறைய இருக்குங்க, கண் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடணும். வெயிட் போட்டுருவோன்னு பயக்க வேண்டாம், குறைந்த கலோரி தான் இருக்குது இதில். தேங்காய் பால் பாருங்கள், இவ்வளோ போதும், நிறைய வேண்டாம். அதுக்கப்புறம் எவ்வளோ வாட்டர் கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் இருக்கிற பீட்டா கேரட்டின் மூளை நரம்புகளுக்கு பலம் தருது. நம்ம பிபியை ஒரே அளவு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதில் இருக்கிற பொட்டாசியம் ஹெல்ப் பண்ணுது. விட்டமின் சி அண்ட் இ நிறைஞ்சிருக்குங்க. அதனால் நம்ம இம்யூனிட்டிக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு ஆற்றலுக்கு நல்லது. ஸ்கின் க்ளோவாக இருந்தால் எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது, நல்லா சாப்பிட்லாம். இதில் கொழுப்பு குறைவாக தான் இருக்குது, அதனால் ஹார்ட்டுக்கும் நல்லது. பாருங்கள், அந்த தேங்காய் பால் நம்ம போட்ட மசாலாலாம் கலந்து அந்த காயில் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இது ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்குங்க. சப்பாத்திக்கு கிரேவி மாதிரி தொட்டுக்கலாம். தக்காளி சாதம், தேங்காய் சாதம் அதுக்கும் இது சைடிஷாக நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பசங்களுக்கு இது கூட சர்க்கரை போட்டால் பிடிக்கும். அதனால் நான் ஒரு 2 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, வேண்டான்னு நினைக்கிறவங்க குவிட் பண்ணிடுங்க. கூடவே கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஊற்றிருங்க. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. பாருங்கள், pumpkin coconut masala ரெடிங்க. இது எல்லா வயதுக்காரரும் சாப்பிட்லாம். சின்ன பசங்க, வயசானவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.